பா, நாளை குடியரசு தினம்.
ஆமா, என்ன சாக்லேட் வேணுமா? ஸ்கூல்ல இருந்து வரும்போது வாங்கிட்டு வரேன்.
அது இல்லப்பா.
சரி.
ஆஹ், குடியரசு தினத்துக்கும் சுதந்திர தினத்துக்கும் என்ன வேறுபாடு?
குடியரசு தினத்துக்கும் சுதந்திர தினத்துக்குமா? சுதந்திர தினம்ன்றது ஆகஸ்ட் பதினஞ்சு, குடியரசு தினம்ன்றது ஜனவரி இருபத்தாறு, அவ்வளவுதானே?
அது இல்லப்பா, இன்னொன்னு இருக்கு. அது என்ன?
வேற என்ன இருக்கு தெரியலையே, நீயே சொல்லு.
பா, காந்தி ட்ரெஸ்ஸ கலட்டினா அது சுதந்திர தினம். அம்பேத்கர் ட்ரெஸ்ஸ போட்டா அது குடியரசு தினம்.
என்னடா இது, ட்ரெஸ்ஸை கழட்டினா சுதந்திர தினமா, ட்ரெஸ்ஸை போட்டா குடியரசு தினமா? ஒண்ணுமே புரியலையேடா.
இல்லப்பா, உங்களுக்கு புரியுற மாதிரியே சொல்றேன். காந்தி மதுரையில மேலாடைய கலட்டியதால விடுதலை போராட்டம் வீரியம் அடைஞ்சிச்சு, நமக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சு.
சரி.
அதனால அது சுதந்திர தினம்.
சரி.
அதே போல அண்ணல் அம்பேத்கர் கல்வி என்னும் அறிவாளியை உறுத்தியதால நமக்கு இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் கிடைத்தது.
ம்.
அது இம்ப்ளிமெண்ட் ஆன டேட் தான் குடியரசு தினம். இப்ப புரியுதா?
ஓ, காந்தி தன்னுடைய மேலாடையை கலட்டினால சுதந்திரம் கிடைத்தது. அண்ணல் அம்பேத்கர் தன் அறிவாடையை உடுத்தியதால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் கிடைச்சு அது இம்ப்ளிமெண்ட் ஆன அமல்படுத்தப்பட்டனால தான் குடியரசு தினம் சொல்ற. எப்படிரா?